அனைவருக்கும் வணக்கம். உலகாளும் மகாசக்தி அம்மன் அருளை வேண்டி பாடும் பாடல். ராஜேஸ்வரி அம்மா பரமேஸ்வரி, புவனேஸ்வரி அம்மா ஜெகதீஸ்வரி. ராஜேஸ்வரி அம்மா பரமேஸ்வரி, புவனேஸ்வரி அம்மா ஜெகதீஸ்வரி. ஸ்ரீசக்கர பீடத்தில் ராஜேஸ்வரி, சிவசக்தி ரூபத்தில் பரமேஸ்வரி. ஓம் சக்தி ஓம் சக்தி புவனேஸ்வரி, உலகாளும் மாசக்தி ஜெகதீஸ்வரி. ராஜேஸ்வரி அம்மா பரமேஸ்வரி, புவனேஸ்வரி அம்மா ஜெகதீஸ்வரி. ராஜேஸ்வரி அம்மா பரமேஸ்வரி, புவனேஸ்வரி அம்மா ஜெகதீஸ்வரி. அருளாளர் நெஞ்சங்கள் சிம்மாசனம், 64 கலை வெண்சாமரம், ஒரு நான்கு வேதங்கள் சங்கீதகம், ஓங்கார நாதம் அம்மா உன் தாண்டவம். ராஜேஸ்வரி அம்மா பரமேஸ்வரி, புவனேஸ்வரி அம்மா ஜெகதீஸ்வரி. ராஜேஸ்வரி அம்மா பரமேஸ்வரி, புவனேஸ்வரி அம்மா ஜெகதீஸ்வரி. பூவுக்கும் பொட்டுக்கும் துணையானவள், பொன்மஞ்சள் குங்குமத்தில் நிலையானவள், சேவிக்கும் பெண்களுக்கு தாயானவள், திருமாங்கல்யம் என்னும் வாழ்வானவள். ராஜேஸ்வரி அம்மா பரமேஸ்வரி, புவனேஸ்வரி அம்மா ஜெகதீஸ்வரி. ராஜேஸ்வரி அம்மா பரமேஸ்வரி, புவனேஸ்வரி அம்மா ஜெகதீஸ்வரி. குலம் போல நெய்யூற்றி விளக்கேற்றுவோம், கும்பத்தில் பிம்பத்தில் குடியேற்றுவோம், வளம் யாவும் பெற வேண்டி மலர் தூவுவோம், மகாராணி நீ என்று கவி பாடுவோம். ராஜேஸ்வரி அம்மா பரமேஸ்வரி புவனேஸ்வரி அம்மா ஜெகதீஸ்வரி. ராஜேஸ்வரி அம்மா பரமேஸ்வரி புவனேஸ்வரி அம்மா ஜெகதீஸ்வரி. தீபத்தில் குடிகொண்ட ராஜேஸ்வரி, திலகத்தில் முகம் காட்டும் ராஜேஸ்வரி, ஆபத்தில் ஓடி வரும் ராஜேஸ்வரி, அருள் செய்ய வேண்டும் அம்மா நீயே கதி. ராஜேஸ்வரி அம்மா பரமேஸ்வரி புவனேஸ்வரி அம்மா ஜெகதீஸ்வரி. ராஜேஸ்வரி அம்மா பரமேஸ்வரி புவனேஸ்வரி அம்மா ஜெகதீஸ்வரி. அனைவருக்கும் நவராத்திரி நல்வாழ்த்துக்கள்.